வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி மற்றும் வெற்றிக்காக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை TRT Tamil olli தெரிவித்துக் கொள்கிறது. மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தற்போது துரிதமாக செயற்பட்டு வருகிறோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். நமது நாட்டின் தற்போதைய சவால்களை சரியாக அடையாளம் கண்டு எதிர்காலத்தை வலுப்படுத்துவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். அரசு துறை மற்றும் தனியார் துறையினரால் முன்னெடுக்கப்படும் கிளீன் Sri Lanka தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரை நடத்துவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அனலைதீவு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்த்து தாருங்கள் என்று அனலைதீவு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். கோட்டை நீதவானாக செயற்படும் தனுஜா லக்மாலி Colombo பிரதான நீதவானாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நீதி சேவைகள் ஆணைக்குழுவினூடாக இந்த இடமாற்றம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காராவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமந்த துசராவினால் இந்த முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரகலிய காலப்பகுதியில் ராணுவ துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்க்க விரும்பியதாகவும், ஆனால் தனது உத்தியை ஆட்சியாளர்கள் அவரை தவறாக புரிந்து கொண்டதாகவும் அது தன்னை ஒரு பாதகமான நிலைக்கு தள்ளியதாக நேற்று ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊரலு கிழக்கு பகுதியில் திடீரென மயங்கிய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது உயிரிழந்தார். உயிரிழந்தவர் அதே இடத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயது நிரம்பிய மூன்று பிள்ளைகளின் தந்தையான கிருபரஞ்சன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
குருநாகல் குளியாப்பட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரகுகருப்ப பிரத்தில் கணவனால் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பட்டிய போலீசார் தெரிவிக்கிறார்கள். இலங்கையில் சீன பிரஜைகள் உட்பட வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இணையவழி நிதி மோசடியில் இலக்கு வைக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் சீன பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. இலங்கை பிரஜைகள் குறைந்த அளவிலே பாதிக்கப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளம் ஊடாக இங்கிலாந்து செல்ல முற்பட்ட இலங்கையர்கள் இருவர் கட்டுநாயக்கா விமானத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் முதலில் கைது செய்யப்பட்ட சந்த நபர் முப்பத்தி ஒன்பது வயதுடைய மட்டக்களப்பைச் சேர்ந்தவர் என்று தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மூன்று லட்சத்தி பன்னிராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேர் தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு இலங்கையை விட்டு சென்றுள்ளார்கள். தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது. இலங்கைக்கான விமான சேவைகளை அதிகரிக்க உள்ளதாக எமிரேட்ஸ் விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் உலகின் பல்வேறு நாடுகளை தொடர்ந்து இந்தியாவிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தது. இந்தியா முழுவதிலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மற்றும் வான வேடிக்கையுடன் மக்கள் புத்தாண்டை வரவேற்றிருக்கிறார்கள். ஆங்கில புத்தாண்டையொட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடியும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு அனைவருக்கும் புதிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் முடிவில்லாத மகிழ்ச்சியையும் தரட்டும், அனைவருக்கும் அற்புதமான ஆரோக்கியம் மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள பதிவில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், இந்த வருடம் புதிய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் என்று தான் நம்புவதாக அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த ஆண்டில் தமிழக அரசியலில் அணிகள் இணைப்பு உறுதியாக இருக்கும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழக முன்னாள் பொதுச் செயலாளரும் ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா தெரிவிக்கிறார். செயல்பாட்டில் இல்லாத மூன்று வகையான வங்கிக் கணக்குகளை மூடுவதற்கு ரிசர்வ் வங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளை தீவிரமான பேரிடராக அறிவிப்பதில் மத்திய அரசு தாமதம் செய்துவிட்டதாக கேரள வருவாய்த்துறை அமைச்சர் ராஜன் குற்றம் சாட்டியிருக்கிறார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் என்று பெயர் பொறிக்கப்பட்ட மருந்துகளிடம் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி மத்திய சுகாதாரம் குடும்ப நலத்துறை அமைச்சகம் கேட்டிருக்கிறது. இந்தியாவின் மும்பை நகரம் காற்று தூய்மை கேட்டை கட்டுப்படுத்த புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக தூசு மூட்டம் மும்பையை சூழ்ந்திருக்கிறது. தேசிய தகவலியல் மைய சேவைகள் நிறுவனத்தில் ஏற்பட்ட மின்தடையால் நேற்று முடங்கிய அரசு துறைகளின் வலைத்தளங்கள் சில மணி நேரத்துக்கு பின் மீண்டும் இயங்க தொடங்கியுள்ளது. மாநிலங்களுக்கு இடையிலான பகுதிகளில் புதிய இடங்களுக்கு தங்கள் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் நக்சலைட்டுகளின் முயற்சி வெற்றி பெறவில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவிக்கிறது.
மணிப்பூர் மாநிலத்தின் மேற்கு இம்பால் மாவட்டத்தில் இன்று அதிகாலை கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். மணிப்பூரில் இரு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட மோதலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக மாநில முதல்வர் பிரேம் சிங் நேற்று தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் விடுதி அறையில் தங்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய் மற்றும் அவரது நான்கு மகள்கள் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு எதிரான மனநிலையுடன் மத்திய மாநில பாரதிய ஜனதா அரசுகள் செயல்படுகின்றன. அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் விளிம்பு நிலை மக்கள் மீதான வன்கொடுமை அதிகரித்து செல்வதாக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். பிரிட்டன் அரசர் சார்ல்ஸின் புத்தாண்டு விருதுகளுக்கு சுகாதாரம், கல்வி மற்றும் தன்னார்வ சேவை ஆகிய பல்வேறு துறைகளில் முன்மாதிரியாக விளங்கும் முப்பது இந்திய வம்சாவளியினர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டையொட்டி இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். புத்தாண்டை முன்னிட்டு உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாவுக்கும் சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தொகை தொடர்பாக அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியகம் ஒரு மதிப்பீடு செய்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறந்த இன்று உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தொகை எண்ணூற்றி ஒன்பது கோடியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தொகை எண்ணிக்கை ஏழு தசம் ஒரு கோடியாக உயர்ந்துள்ளது. கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று குறித்து எதனையும் மறைக்காமல் அனைத்துலக நாடுகளுடன் ஆக அதிகமான தகவல்களை தாங்கள் பகிர்ந்து கொண்டிருந்ததாக சீனா தெரிவித்திருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதியிலிருந்து நாற்பத்தி ஐந்து பேர் சிகிச்சைக்காக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். உக்ரைன் வழியாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எரிவாயு விநியோகிக்கும் ரஷ்யாவின் உடன்பாடு இன்றோடு முடிவுக்கு வருகிறது. உக்ரைனின் உக்ரைனின் நவோட்டோ காஸ் நிறுவனமும் ரஷ்யாவின் காஸ்ப்ரோம் நிறுவனமும் செய்திருந்த ஐந்தாண்டு உடன்பாடு இன்று காலாவதியாகிவிட்டது. சீன அதிபர் சி ஜின்பிங் ரஷ்யாவுடன் உறவை வலுப்படுத்த உறுதி தெரிவித்திருக்கிறார். இந்த காலகட்டத்தை இருநாட்டு உறவின் புது யுகம் என்று அவர் வர்ணித்திருக்கிறார். தென்கொரியாவில் தற்காலிகமாக பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள அதிபர் யூன் சுக் யோலை வருகின்ற ஆறாம் தேதிக்குள் கைது செய்ய அதிகாரிகள் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதை தடுக்க முயலும் எவரும் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்வார்கள் என்று அதிகாரிகள் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனாவை ஆட்சியிலிருந்து அகற்றிய போராட்டத்தின் அடிப்படை நோக்கம் தொடர்பாக போராட்டத்திலே தீவிரமாக ஈடுபட்ட மாணவர்கள் அமைப்புக்கும் இடைக்கால அரசு மற்றும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையே தற்போது கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து செல்லுகிறது.
தங்கள் கணனிகளில் சீன அரசுடன் தொடர்புடையவர்கள் இணையதளம் மூலம் ஊடுருவியதாக அமெரிக்க நிதியமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது மிகப்பெரிய அத்துமீறல் சம்பவம் என்று அமைச்சகம் விமர்சித்திருக்கிறது. ஈரான், ரஷ்யா ஆகிய நாடுகளின் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நவம்பரில் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்தபோது பொய்த் தகவல்கள் மூலம் சமூக அரசியல் பதற்றத்தை உருவாக்க முயன்றதாக அந்த நாட்டு நிதியமைச்சு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாநிலத்தில் உள்ள பண்ணையில் நடத்தப்பட்ட சோதனை ஒன்றில் நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவு அவற்றை கண்டறிந்தது. அந்த அமைப்பு அதன் வரலாற்றில் பறிமுதல் செய்த ஆக அதிகமான வெடிபொருள் அது என்று தெரிவித்திருக்கிறது. தென்கொரியாவில் யுஜு ஏர் விமான விபத்தில் சிக்கிய சில மணி நேரத்துக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் எந்த கோளாறும் அந்த விமானத்தில் கண்டறியப்படவில்லை என்று அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட சரக்கு கப்பல் ஜப்பானிய கப்பலுடன் மோதிய சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் சீனாவின் ஆற்றில் அந்த விபத்து நடந்ததாக சிங்கப்பூர் கடற்துறை துறைமுக ஆணையம் தெரிவித்திருக்கிறது. சிம்பாப்வேயில் உடல் அமலாகும் வகையில் மரண தண்டனையை ரத்து செய்யும் சட்டத்துக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி எமர்சன் நங்காவா ஒப்புதல் அளித்திருக்கிறார். இதனை மனித உரிமை அமைப்புகள் வரவேற்றிருக்கின்றன. விண்வெளி ஆய்வு நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் புத்தாண்டை கொண்டாடும் போது அவர்கள் பதினாறு முறை சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்கொரிய தலைநகர் சோலில் எழுபது வயது நபர் ஒருவர் சந்தைக்குள் காரை செலுத்தியதில் குறைந்தது பதிமூன்று பேர் காயமுற்றுள்ளார்கள். அவர்களில் நால்வர் கடுமையாக காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய்வானில் கடன் விவகாரத்தில் ஈடுபட்டதாக நம்பப்படும் அறுபத்தி ஒன்பது வயது முதியவர் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார். மலேசியாவின் சமூக ஊடக நிறுவனங்கள் உரிமம் பெற விண்ணப்பிக்கும் நடைமுறை இன்று நடப்புக்கு வந்திருக்கிறது. இங்கிலாந்தில் வீடொன்றில் திருடிய திருடனை பற்றி யாராவது தகவல் கொடுத்தால் எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் டாலர் வெகுமதி கொடுக்கப்படும் என்ற அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கம்போடியாவின் ஹோட்டலில் கைப்பெட்டி ஒன்றில் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் சீன நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் அவர் இருபது வயதுக்கும் முப்பது வயதுக்கும் இடைப்பட்டவர் என்று நம்பப்படுகிறது. ஸ்பெயினில் வலன்சியா பகுதியில் இந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளும் வெள்ளத்தால் அவதியுற்றன. அங்குள்ள விலங்கு நல காப்பகங்களுக்கு உதவ நிதி திரட்டும் முயற்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்பெயினின் தலைநகர் மாட்ரிட்டில் ஒவ்வொரு ஆண்டும் இதற்கான நடைப்போட்டி நடத்தப்படுகிறது. இந்த போட்டியினூடாக திரட்டப்படும் நிதி வெலன்சியாவில் உள்ள விலங்கு நல அமைப்புகளுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்டு வருகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்த ஆண்டின் சிறந்த கிரிக்கெட் அணியை ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் நேற்று வெளியிட்டிருக்கிறது. விஜய் ஹசாரே கிண்ண கிரிக்கெட் தொடரில் மும்பை அணியின் ஆயுஷ் மத்ரே ஆடவருக்கான ஈதர கிரிக்கெட்டில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற இளம் வீரர் என்ற உலக சாதனையை தனதாக்கியிருக்கிறார்.
Australia வில் நடைபெறும் பிரிஸ்பேன் இன்டர்நேஷனல் டென்னிஸ் போட்டியில் செர்பியாவின் ஜோகோவிச், பெலரூசின் அரினா சபலெங்கா ஆகியோர் முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அமெரிக்காவில் நடைபெறும் உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் வைஷாலி காலிறுதி சுற்றுக்கு நேற்று தகுதி பெற்றிருக்கிறார். இங்கிலாந்தின் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் பிரதான அணிகளான மான்செஸ்டர் யுனைடெட், செல்சி ஆகியவை நேற்றைய தங்கள் ஆட்டத்தில் தோல்வியை சந்தித்திருக்கின்றன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் பதினாறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் தொன்னூற்றி மூன்று சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி மூன்று ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.